Hi guys, welcome back to my channel Study with Ashi. நீங்களும் என்ன மாதிரி TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸ்டார்டிங்கில் TNPSC பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கான்சன்ட்ரேஷனாக இருக்கும். போக போக பார்த்திங்கன்னா நம்மளோட படிக்கக்கூடிய மெத்தடு, concentration, memory இதெல்லாம் டவுன் ஆகிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த concentration, மெமரி ஸ்டேபிளாக வைக்கிறதுக்குண்டான மெத்தட்ஸ் தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா 25 மினிட்ஸ் படிச்சுட்டு 5 மினிட்ஸ் வந்து பிரேக் விடுறது. இது ரொம்பவுமே ஒரு எஃபெக்டிவான மெத்தடு. இது பார்த்திங்கன்னா உங்களோட பிரெயின் வந்து ரொம்ப வந்து ஓவர்லோட் ஆகாது. ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா உங்கள் கான்சன்ட்ரேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ இந்த 25 மினிட்ஸ் படிச்சுட்டு 5 மினிட்ஸ் நீங்கள் பிரேக் விட்றப்ப ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட மெமரியுமே ரொம்ப பூஸ்டப் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு நான் அந்த இதை வந்து சொல்கிறேன். ஸோ எடுத்தோடனே நிறையா சப்ஜெக்டை படிக்கணும் அப்படிங்கிற தாட்டுக்கு வராதிங்க. ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் படிங்க. ஸோ பல சப்ஜெக்ட் வந்து மிக்ஸ் ஆகாதனால உங்கள் பிரெயின் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு concentration வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதே இது நிறைய சப்ஜெக்டை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உங்கள் பிரெயின் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆன மாதிரி, concentration குறையிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு சின்னதாக பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மெயின் சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. எக்ஸாம்பிளுக்கு எக்கனாமிக்ஸை இன்றைக்கி படிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பாலிட்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பட் ஆனால் தமிழையும் மேக்ஸையும் வந்துட்டு ரெண்டு மைனஸ் சப்ஜெக்டாக வச்சுட்டு படிங்க. ஸோ மெயின் சப்ஜெக்டை வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட்னு எடுத்துக்கோங்க. டெய்லி ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, பாலிட்டி இப்படி போட்டுட்டு கொலாப்ஸ் பண்ணாமல் ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. ஸோ வந்துட்டு உங்களோட concentration வந்து ஸ்டேபிளாக இருக்க ஹெல்ப் பண்ணும். இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பிளான் பண்ணி படிக்க போகிறேன், ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் படிக்க போகிறேன், 3 ஹவர்ஸ் கண்டினியூஸாக படிக்க போகிறேன் அப்படின்னு இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து 2 மினிட்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ 2 மினிட்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணையில அது உங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட்டாக மாறி ஸோ 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து கவனம் வந்துடும். கான்சன்ட்ரேஷனாக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ 2 மினிட்ஸ் படிக்கிற ரூலில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட concentration வந்து குறையிறதுக்கு மெயின் வந்து எனிமி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் தான். 1 hour வந்துட்டு ஒரு ஃப்ளைட் மோடில் வந்து போட்டு வச்சுருங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறது, இந்த concentration வந்து உங்களை மொத்தமாக ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணி வீடியோஸ் பார்க்குறப்ப உங்களோட concentration மொத்தமாக குறைஞ்சிரும். ஸோ வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்டடி டேபிளை போட்டு செப்பரேட் ரூமில் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஃபோனை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சுருங்க. ஸோ உங்கள் concentration அப்படியே டபுள் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து கோல்டன் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 4 to 7 o'clock வரைக்கும் வந்து படித்து பாருங்கள். அந்த நேரம் வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. ஸோ வந்துட்டு உங்கள் கான்சன்ட்ரேஷனும் மெமரியுமே வந்து ரொம்ப ஹையாக இருக்கும்.
ஸோ அந்த டயத்தில் நீங்கள் என்ன படித்தாலுமே உங்களுக்கு அப்படி மெமரியில் வந்து ஸ்டோர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே வந்துட்டு உங்கள் concentration குறைய விடாமல் பார்த்துக்கிறதுக்குண்டான டைமிங் தான் அது. இந்த ஸ்டடி பிளானையுமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா mind map plus flow chart. So mind map அப்படின்னா என்னென்னா, இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், இந்த அட்டாச் பண்ணியிருக்கேன், இதை பாருங்கள். ஸோ ஒரு காம்ப்ளெக்ஸான தியரியை பார்த்தாலே நம்ம மைண்ட் வந்து மைண்ட் மேப்க்கு வந்து ஜம்ப் பண்ணிடணும். ஏன்னா மைண்ட் மேப் பார்த்திங்கன்னா பிரெயினை வந்து ஒரு சிங்கிள் பிக்சரில் கனெக்ட் பண்ணி வைக்கும். ஸோ that உங்களோட concentration வந்து அதிகரிக்கும். ரொம்ப காம்ப்ளெக்ஸாக ஒரு தியரி உட்காந்து படிக்கிறப்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிரும், உங்களுக்கு கான்சன்ட்ரேஷனும் ரொம்ப குறவாயிரும். ஸோ that நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா உங்களோட concentration எப்போவுமே ஸ்டேபிளாக இருக்கும். Next active recall. Read மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. புக்கை வச்சு புக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இந்த கொஷின் வந்துட்டு எக்ஸாமில் கேட்டால் நான் எப்படி ஆன்சர் பண்ணுவேன் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு தடவை அந்த இதுலேயே வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள். இது வந்துட்டு உங்களோட concentration வந்து ஷார்ப்பாகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஸ்டடி டேபிளை க்ளீன் அண்ட் மினிமலாக வச்சுக்கோங்க. நிறைய திங்ஸ் போட்டு டம்ப் பண்ணி வைக்காமல் கொஞ்சம் புக்ஸு கொஞ்சம் நோட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. க்ளீனாக ஒரு பிரைட்டான லைட் போட்டு நோட் புக்கு பென்னு மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களோட என்விரான்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷனை வந்து பூஸ்டப் பண்ணும். அப்போ வந்து ஒரு பெஸ்ட்டான என்விரான்மெண்ட் பார்க்கையில உங்களுக்கு ஸ்டேபிளான concentration மெமரி பவர் வந்து இருக்கும் எப்போவுமே. நெக்ஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாட்டர் தண்ணி குடிச்சிட்டு வாட்டர் சிப் பண்ணிட்டு ஒரு சின்ன வாக் மாதிரி நடங்க. அப்படி நடக்கிறப்ப உங்கள் பிரெயின் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த செஷனுக்கு வந்து உங்களோட ஃபோக்கஸ் வந்து ரொம்பவுமே அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் இந்த மெத்தட்லாம் நான் ஃபாலோ பண்ணி படித்தனால நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நைட் டைமில் வந்து மேக்ஸிமம் வந்து ரிவிஷன் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நேரம் வந்து சத்தம் எதுவுமே இல்லாமல் இருக்கப்ப ரொம்ப காமாக இருக்கும். ஸோ உங்களோட ரிட்டன்ஷன் ப்ளஸ் concentration ரெண்டுமே வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ நைட் டைமில் வந்து ரிவிஷன் வைங்க. படிங்கன்னு சொல்ல மாட்டேன், படித்ததை ரீகால் பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து படிக்கிறது பெஸ்ட்டு என்னை பொறுத்த அளவுக்கு. உங்களோட டைம் ஷெடியூல் எப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நைட் டைமில் வந்து ரிவிஷன் வந்து வச்சுக்கோங்க. அப்போ காமாக இருக்கையில் நீங்கள் படித்ததை ஃபுல்லாக ரீகால் பண்ணி பார்க்குறப்ப உங்களோட concentration வந்து பூஸ்டப் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் டைமர் ஸ்டடி மெத்தட். இப்போ படிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைமர் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 45 மினிட்ஸ் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் வாட்ச் மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. அந்த சவுண்டு கேட்கையில் பிரெயினுக்கு வந்து ஒரு அர்ஜென்சி ஃபீல் வந்து கொடுக்கும். அப்போ ஸோ உங்களோட டிஸ்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி உங்களோட concentration பவர் வந்து படிக்கிறதுல வந்து இருக்கும். ஸோ டைமிங் வந்து வச்சு படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா brain warm up before study. படிக்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை மட்டும் பண்ணுங்கள். ஒரு 10 டீப் பிரெத் எடுங்க. 20 செகண்ட்ஸ் வந்து ஐயை வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். 20 செகண்ட் வந்து ஐயை க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்புறம் வந்து 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து குடிங்க. ஸோ பிரெயினோட ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகரித்து உங்களோட concentration பார்த்தீங்கன்னா 10 10 மடங்கு பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ that இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட concentration பூஸ்டப் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பிகினராக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். பிகினராக இருந்தாலும் சரி, அட்வான்ஸாக படிச்சிருந்தாலும் சரி, எப்போவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியான டாபிக் எடுத்து வச்சு படிங்க. ஃபுல் டைமும் நான் ஈஸியானதே படிச்சுட்டு இருக்கணும்னு சொல்ல, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆச்சு ஈஸியான டாபிக்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு படிக்க பாருங்கள். ஒரு ஹார்ட் டாபிக் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு உங்களோட concentration குறையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பிரெயின் வந்து வார்ம் அப் ஆகி ஈஸியான டாபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஹார்டான டாபிக் வந்தாலும் உங்களோட ஃபோக்கஸ் concentration வந்து குறையாமல் இருக்கும். நேச்சுரலாக வந்து அது ஸ்ட்ராங் ஆயிரும். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஈஸியாக இருக்கிறத concentration பண்ணி தான் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த கண்டினியூட்டியாக தான் உங்களுக்கு வரும் ஹார்டான டாபிக் நெக்ஸ்ட் எடுக்கிறப்ப. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் நோட் புக் ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டுக்குள்ளே நிறைய தாட்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க உட்காந்துருப்போம், நம்ம இது வாங்கணும் அது வாங்கணும், மார்க்கெட்டுக்கு போகணும், ஒரு நோட்டு வாங்கணும், பென் வாங்கணும்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நோட் புக்கை எடுத்து அதெல்லாம் எழுதி ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டு லேட்டர் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருங்க. ஸோ உங்கள் மைண்ட் வந்து காம் ஆகி உங்களோட ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா படிக்கிறப்ப இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் மைண்டுக்குள்ளே வரும், அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு லேட்டர்னு போட்டு வச்சுருங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் படிக்கிறதுக்குண்டான கான்சன்ட்ரேஷனை ஸ்டேபிளாக வைக்கிறதுக்குண்டான மெத்தட் தான். நெக்ஸ்ட்டு வந்து ரீட் அவுட் லவுட் டெக்னிக். சைலண்ட்டாக படிச்சிங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் வந்து இங்கே அங்கும் வாண்டர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு 20% வந்து வாய்ஸில் வந்து ரீட் பண்ணுங்கள். அப்போ வந்து பிரெயின் வந்து ஆடிட்டரி ப்ளஸ் விஷுவல் ரெண்டும் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட concentration டபுள் ஆகும். இப்போ நீங்கள் வந்து புக்கில் வந்து ஒரு படம் பார்த்து படிக்கிறீங்க, உங்களோட வாய்ஸ் ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவுண்டாக இருக்கப்போ உங்களோட concentration வந்து டபுள் ஆகுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்டேபிளாக மட்டும் இருக்காது, டபுள் ஆகும் கண்டிப்பாக. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மெல்லமாக படிக்காதீங்க. Next question answer study. புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கண்டினியூஸாக ரீடிங்க்கு பதிலாக ஒரு பேராகிராஃப் முடிச்சதும் இதை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறப்ப உங்கள் பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ உங்களோட ஃபோக்கஸ் வந்து எப்போவுமே ட்ராப் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆங்கரிங் டெக்னிக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து படிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து சொல்லட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் வந்து கையில் போட்டு அதை வந்து இப்படி இழுத்து புல் பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணுறப்ப உங்கள் பிரெயின் வந்து ஸ்டடி மோடுக்கு வந்து போகும். இன்னும் வந்து புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை வந்து 2 தடவை தட்டுங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டபுளாக நீங்கள் பண்ணுறப்ப உங்கள் பிரெயினுக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிறத சிக்னல்ஸ் அனுப்பும். ஸோ that உங்களோட கான்சன்ட்ரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ படிக்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இல்லாட்டி ஒரு ஸ்டடி கேண்டலோ ஸ்டடி லைட்டோ இந்த மாதிரி சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரைட்னஸாக பார்க்கல இது ஒரு ஃபிக்ஸ்டு ஹேபிட்டாக மாறி உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பில்ட் ஆக ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே இந்த மெத்தடுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன யூஸ்ஃபுல்னா மைண்டு வந்து இங்கே அங்கே வந்து வாண்டரிங் ஆகிறது வந்து ஸ்டாப் ஆகும். அப்போ பிரெயின் வந்து ஸ்டடி மோடுக்கு வந்து உங்களுக்கு ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். டிஸ்ட்ராக்ஷன் குறையும். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட concentration வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ஸோ தினமும் படிக்கும்போது ஃபஸ்ட் ஆக்ஷன் பென்னை ஸ்பின் பண்ணுறது அப்படின்னா 3 to 4 days அதை ரிப்பீட் பண்ணுறப்ப என்ன ஆகும், ஃபிஃப்த் டே வந்து ஓகே பென்னை ஸ்பின் பண்ணிட்டோம், பிரெயின் வந்து எது ஷட் டவுன் ஆயிரும், டிஸ்ட்ராக்ஷன் ஷட் டவுன் ஆகி ஃபோக்கஸ் வந்து ஆன் ஆகிரும் படிக்கிறதுல. ஸோ உங்கள் concentration இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா 5 minutes reset method. இப்போ concentration வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் ஆகுது அப்படின்னா 10 டீப் பிரெத் எடுத்துகிட்டு அதே தான் இப்போ ஐயை வந்து 30 செகண்ட் க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்கை வந்து ஒரு 20 செகண்ட் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு 1 மினிட் வந்து வாக் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்கள் ஃபோக்கஸ் வந்து ஷார்ப்பாக ஆரம்பிக்கும். Consistency greater than mood rule. So mood இல்லாத நாள்லையும் நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ஹேபிட்டை உருவாக்கி concentration வந்து அப்படி ஸ்டேபிளாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மைண்டே இல்லைனாலும் ஒரு 20 நிமிஷம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து ஹேபிட்டாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் concentration ஸ்டேபிளாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லாஸ்ட்டாக முக்கியமானது செல்ஃப் motivation. உங்களை நீங்களே வந்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்கள் கான்சன்ட்ரேஷனை ஸ்டேபிளாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.